எம்பொக்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் சீழ் நிரம்பிய முகப்பரு மற்றும் ஒரு பயங்கரமான டான்சில் தொற்றுக்கு ஆளானதை வெளிப்படுத்தியுள்ளார். விக்டர் என்ற நபர் ஒருவர் ஆரம்பத்தில் சிறிய பரு போன்ற அமைப்பில் புண்கள் வெளிப்பட்டதாகவும் அவற்றை கைகளினால் நீக்கியதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் சில நாட்களில் ஏராளமான கொப்பளங்கள் தோன்றியதாகவும் அவற்றிலிருந்து சீழ் வடிந்ததாகவும் தெரிவித்துள்ளார். பின்னர் வைத்தியசாலைக்கு சென்ற அவர் பரிசோதனைகளை மேற்கொண்டுள்ளார். இருப்பினும் இரண்டு வாரங்கள் கழித்தே அவருக்கு எம்பாக்ஸ் நோய் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் தனிமைப்படுத்தப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. விக்டர் முகப்பருக்கள் வருவதற்கு முன் தான் ஒரு பெண்ணை முத்தமிட்டதாகவும் அதன் மூலமாக இந்த தொற்று பரவியிருக்கலாம் என்றும் சந்தேகிப்பதாகவும் கூறியுள்ளார். முகப்பருக்கள் வந்தால் அவற்றை என்னவென்று அறியாமல் கிள்ள வேண்டாம் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.